வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போகிறோம் ஜஸ்கிலின் சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்து இறால் குழம்பு.
இந்த வருஷத்தில் வந்து முதல் அன்பு மனைவி சமையல் வீடியோ. நான் சமையல் ஆல்ரெடி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாச்சு. நம்ம இன்னைக்கு வீடியோ வந்துக்கிட்டு போட போகிறோம். என்னடா இறாலை திங்கிற?
நான் அந்த மண்டையை வச்ச மாதிரியே குழம்பு வைக்க போகிறேன்.
எப்படி உரிக்கணும்னு சொல்லுங்க மசியான்றா.
அதான் மண்டை இப்படி திரிச்சிட்டு இப்படி போட்டு
ம். ம். ம்.
குடிக்கணும்.
தூக்கி வீசிடணும். நம்ம காட்டிருங்க.
காலு பாரு.
இறாலை காமிச்சிருங்க. ஆஞ்ச இறாலை.
அஞ்சு.
நான் வந்து
அம்மே.
என்ன ஒரு சிரிப்பு.
என்னடா
அம்மே.
இப்போ வந்து இந்த இறாலை அரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, டைகர் இறால்.
என் மகா ஒரு மாடலில் ஆயிரா, நான் ஒரு மாடல் ஆயிரேன். ரெண்டு மாடலும் கலந்து
ம்.
நாங்கள் வந்து நானும் பாப்பாவும் இறாலை ஆஞ்சு விட்டோம். பாப்பா இறாலை ஆஞ்சிட்டு இருக்கும்போதே அப்பா போயிட்டாங்க. நான் பிறந்துட்டு ஓடிட்டு இதை ஆஞ்சு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அப்போ வீடியோ மட்டும் தான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துன்னுச்சா?
ம்.
ஆ.
அதை வேணா புளி ஊற வச்சுட்டோம்.
புளி ஊற வச்சாச்சு. பக்கத்தில் கரடியும் ஊற வைவேன்.
உங்கடா.
இந்த வருஷத்தில் மிகப்பெரிய மொக்க காமெடி வருஷ தொடக்கத்துலேயே என்ன?
ம். எல்லா வருஷம்தான் காமெடி பண்ணுறியே, எந்த வருஷத்தை நான் சொல்
எல்லா வருஷத்துலையும் என்ன காமெடி?
எல்லா வருஷமும் சொல்கிறேன், நான் எந்த வருஷத்தை தான் சொல்கிறது?
அதான் என்ன காமெடி? நல்ல காமெடியா மொக்க காமெடியா?
எல்லாம் மொக்க காமெடி தான்.
எல்லாமே மொக்க காமெடி. நான் இது வரைக்கும் ஏதாவது நல்ல காமெடி பண்ணியிருக்கேனா?
அண்ணன் தம்பி எல்லாரும் மொக்க காமெடி தான் பண்ணுவீங்க. ஏம்மா நல்ல காமெடியை பண்ணிட்டு உட்காந்துருற மாதிரி சொல்கிறது. அதுவும் காமெடியை காட்டியேன்னா காமெடியெல்லாம் கேட்டாங்கன்னா செத்து போயிடுவாங்க.
ஆனா சரி விடு, இந்த மொக்க காமெடிக்கு நீங்க சிரிக்கிறீல்ல, ஆ?
தலையெழுத்து.
வேற விதி. போடு. பாருங்க மக்களே, நீங்க கூடி இறால் வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம உங்கள் மீனவன் கடையில் நீங்கள் வாங்கலாம். எல்லாம் டைகர் இறால், வெள்ளை இறால், எல்லாமே ஃபுல்லி கடல் இறால். இப்படி கூட நீங்கள் குழம்பு வைக்கலாம். இந்த வீடியோ பார்த்து அதே மாதிரி கூட குழம்பு வைங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸு தான், எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன. சரி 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 சரி.
நாலஞ்சு பச்சை மிளகா போட்டாச்சு.
ம்.
நல்ல பெரிய தக்காளியாக ஒன்று போட்டிருக்கோம். எனக்கு கூலி வந்து இறால் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அடுத்து வந்து மசாலா பொடி.
ம்.
உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி.
அப்புறம் வந்து தேங்காய், வெள்ளைப்பூடும் வெங்காயமும்,
தேங்காய் இங்கிட்டு நீங்கள் போங்க,
புளியங்காய்.
புளியங்கா.
புளியை வந்து நம்ம இறால் ஆயிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா கரைக்க ஈஸியாக இருக்கும்.
ம். மக்களே நோட் பண்ணிக்கிறேங்க.
உடனே ஊற வச்சுட்டு கரைச்சா கரையாது, கரைக்க முடியாது.
ம். கரைக்க முடியாது. உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு டிப்ஸு நோட் பண்ணிக்கிறேங்க.
சில பேர் அப்போ தான் அப்போ ஊற வச்சு அப்போவே கரைப்பாங்க.
நோட் எடுத்து உடனே நோட் பண்ணிக்கிறேங்க. ம்.
தலையெழுத்து.
தலையெழுத்தா? நான் நோட்டில் தானே எழுத சொன்னேன், நீ என்ன தலையில் எழுத சொல்கிற? ம்.
உங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்னா தான் முக்கியம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அட மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தன்னு கத்தரு. அப்படிதானா?
உங்களை காப்பாற்ற யாராட்டும் வரணுமான்னு பார்த்துக்கோங்க.
அது உண்மைதான். அது என்னமோ அப்பப்போ உண்மை வெளிக்கு வரும், வெளிச்சத்துக்கு வர சொல்லுவாங்கல்ல.
வம்புழுத்துட்டு வம்புழுத்துட்டு நல்ல பேர் எடுக்கிறது நீங்கள், மாட்டிக்கிறதுனானா
ம். ம். நல்ல பேர் யார்கிட்ட எடுத்தேன்?
இங்கிட்ட வாங்க, கேமராவை கொண்டு வாங்கய்யா.
ம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டுக்குறோம்.
ம்.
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 தக்காளி.
தக்காளி.
நீங்கள் பரவாயில்லையே, பழமாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
தக்காளி தக்காளி தக்காளின்னு தானே சொன்னேன், என்னையும் முறைக்கிற?
இல்லை இல்லை, கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை
ஆ? ம். ஒரு வெத்து கருவேப்பிலை
நல்லா இருக்கும். சரியா?
ம்.
அப்படியே ஒரு மூடி போட்டு, மூடியா தட்டு ஏதோ ஒன்று
ம். பார்த்துக்கிறங்க, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இதுக்கு போட்டு சிரமப்பட்டுக்கிட்டு நீங்கள் வைக்கணும் அப்படிலாம் இல்லை.
அடுப்பத்தை வச்சு.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சுட்டாங்க. வச்சு கூட்டிகிட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கிறதா வேலை. புளியை கரைச்சிங்க, அப்புறம் தக்காளியை வரவுனாங்க, வத்தலை இது பச்சைக்காய் வரவுனாங்க, இறாலை போட்டாங்க, அவ்வளோதான். அடுப்பில் தூக்கி வச்சாது, குழம்பு ரெடி. சாப்பிட்ருமா?
நீங்கள் இது நீங்கள் பச்சை
இப்படி தான், இப்படி மூணு என்னைய.
வெங்காயம் என்னதான் சமையக்கட்டு பக்கம் வந்திருக்கீங்களா?
ம்.
அம்மா
சரி, ஏன் இப்படி? சச்சோ, சாரிம்மா.
அம்மையக்கட்டு பக்கம். நான் வேற குழம்பு கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு செல்லு பார்த்துக்கிறேன். வாடை அடிக்குது போய் பாருன்னு சொல்லிட்டாங்க.
குழம்பு வாடை அங்கே அடிக்குது, வாசம்.
தங்கப்பிள்ளை எப்படிம்மா கோவப்படுவீங்க? கோவம் எப்படி போடுவீங்க? ஆ, இப்படி தான் கோவப்படுவீங்களாங்க? இங்கே பாருங்க,
என்னப்பா
மைக் மைக் மைக்கு மைக் மைக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க போல.
இந்த பாருங்க இறால்.
நம்ம போட்ட கருவேப்பிலையும் சேர்ந்து வருது. நானும் வருவேன்.
நானும் வருவேன்.
இப்போ மட்டும் தொங்குற
இவன் மட்டும் தொங்குற.
கையிலையா?
ம்,
ஆ
புருஷன் கையில் ஊற்றவும் சுடக்கூடாதுன்னு சொல்லி
எப்படி இருக்கு?
பூப்பட்டியா?
ஆமாம்,
உன்னையெல்லாம் கொல்லணும். சரியான காமெடி. சமையல் வல்லுநரான். நான் குடிச்சு பார்த்தா உப்பு இல்லை, கேட்டால் உப்பு போடலை.
நான் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. ஏதோ கொஞ்சம் மறந்துட்டேன், ரொம்ப பண்ணாதீங்க.
மறந்துட்டேன். இப்படி தான் மறந்து மறந்து.
ம் கொஞ்சம்
குழம்பு உப்பு காணுமான். தங்க பிள்ளைங்க
Oh my God. சுடுதா?
சுட்டுதுடா தங்கம். Super super.
வாடா.
ம், என்னடா
இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி இப்படி எடுத்து இப்போ வச்சுக்கிறோம். இப்போ நம்ம தால்சம் பண்ண போகிறோம்.
தாலுசம் பண்ண போகிறோம். ஏன் இதுக்கு பேர் தாலுசம்னு வந்துச்சு? மோர்சம்னு வரலாம்.
தெரியல, யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்கள போய் கேளுங்க. ட்ரெயின் ட்ராவல் வச்சுருக்கீங்களா? போய் கேட்டு வாங்க.
என்ன ட்ராவலு?
ட்ரெயின் ட்ராவல், ட்ரெயின்
ட்ரெயின் ட்ராவலா? ட்ரெயின் இல்லை, டைம்.
ட்ராவல் ஏதோ ஒன்று. டைம் ட்ராவல் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தா போயிட்டு வந்துருங்க. ஏன் கண்டுபிடிச்சியன்னு கேட்டு வந்துருங்க.
என்னையே ஏதோ தக்காளி சாஸ் ஊச போகிறேன் பார்த்தா எண்ணெயை ஊற்றுற.
இது பாட்டல் 1 லிட்டர் பாட்டலா, அதில் ஊற்றியாச்சு.
டொமேட்டோ சாஸ் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு.
ஆமாம்
இப்படி ஊற்றுறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்கிறக்காண்டி என்ன
ஆமாம்.
மக்களே, டொமேட்டோ சாஸ் வாங்கினீங்க, அந்த சாஸு தக்காளி சாஸு இது வாங்கினீங்கன்னா அதை வேஸ்ட்டாக கீழே ஓட்டுறாதீங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இது ஒரு டிப்ஸ். என்ன
எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறோம்.
கடுகு, வெங்காயம்
வெங்காயம் இங்கே பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு.
இப்படி கருகிற மாதிரி வரணுமா?
ஆமாம், கொஞ்சம் வரணும்.
அப்படி கருவை விட்டுறணும். என்ன கருவை விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும்.
ஆமாம் ஆமாம், கருவேப்பிலை அதோட இந்த போட்டு.
கருவோட்டு போடுறதுனால தான் இது கருவேப்பிலைன்னு அர்த்தமோ? பேராக இருக்குமோ ஒரு வேளை?
ஏம்மா இப்படி இருக்கு?
இல்லையே, கருவுறதுக்கப்புறம் போடுறாங்கல்ல, அது வேப்பலை.
ம்
கருவுறதுனால போடுறதுனால கருவேப்பலை அப்படியா இருக்குமோ?
ஆமாம், அப்படியே எடுத்து இந்த குழம்புல இறால் குழம்புல ஊற்றிடுவோம்.
ம் அப்படி இந்த சட்டியில் ஊற்றும் போது ஒரு சவுண்டு வரும் பாருங்க. பா,
வாடை போயிடாம
வந்தோடனே மைக்கோட சொல்லு,
ஓடியாச்சு, வாடை போயிடக்கூடாதுல்ல.
வாடை போயிடக்கூடாதோ?
ஆமாம், ஓடிடுவோமா சாப்பிட?
ம் ம் சாப்பிட்றதுக்கு ஓடி போய் தான் சாப்பிடணுமோ?
ஆ வாங்க.
ம்
யாரை நானும் சாப்பிட போகிறேன், நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க, வாங்க போவோம்.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுமா? ஏத்தா
கொஞ்சோண்டு போட்டா.
இப்போ என் தங்க பிள்ளைக்கு நாங்கள் சோறு போட போகிறோம்.
என்ன இந்த குண்டு வச்சிருக்கீங்க?
போதுமா? போதுமாடா?
இது கூட சாப்பிடு.
போதுமா இல்லையடா?
உனக்கு இவ்வளோ கொண்டியா?
நான் பெரிய உனக்கா?
நிறைய போட்டு தரேன் உனக்கு. இல்லை உனக்கு.
உங்களுக்கு நிறையா போடணுமா?
ஏன்டா அப்பாவுக்கு நிறையா போடணும்?
அப்ப நீ தான் நிறைய சாப்பிடுவ. எனக்கு தான் பஸ்தான் குழம்பு ஊற்றணும்.
சரிடா, என் தங்க பிள்ளைக்கு தான் எல்லாமே ஃபஸ்ட்டு. எங்கள் வீட்டிலேயே லாஸ்ட்டு பிறந்தது நீங்கள் தான். ஆனால் எல்லாமே ஃபஸ்ட்டு கேட்குறது நீங்கள் தான். ஒரு நாள் போதுமா?
உங்கள் பிள்ளைக்கு என்ன
ம்
நிறைய நாள் வேணும்.
ம் சரி, 3 போதுமா?
கொஞ்சோண்டு பிள்ளைக்கு ஒரு ஆளா?
போதுமாடா?
குழம்பு எங்கத்தோ?
குழம்பு எங்கத்தா?
உங்களுக்கு தெரியாச்சா?
அந்த
போதுமா?
அந்த மண்டை எங்கத்தோ? அந்த மண்டை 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 மண்டை
எந்த மண்டடா? மண்டையே என்ன போய் எங்கடா திறந்தா இருக்குடா. ம் போதுமாடா? ம் ம் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே குழம்ப ஊற்றியாச்சு. அப்படியே அது மேலே அப்படியே இறால் எடுத்து வச்சுருவோம். அந்த குழம்பு அப்படியே கட்டியாக இருக்கு பாருங்க,
குழம்பு எப்படி இருக்கு?
அப்படியே கட்டியாக
கட்டிக்கு
அப்படியே செம்மையாக இருக்குங்க பாருங்க.
நீங்களும் சாப்பிட்டு காட்டுங்க தசியான்றம்மா.
ம் ம்
சுடுது.
அப்படியே இறால், அப்படியே இறால்.
சுடுதா? ம்
அத்தை எந்த பூனைக்கெல்லாம் கொடுத்தா கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா?
அந்த அந்த கொடுக்கல, அந்த கருப்பு பூனைக்கு கொடுக்காதீங்க, இந்த இதுக்கு மட்டும் கொடுங்க.
இது ஏன் தான் அந்த கருப்பு பூனை கொடுக்கக்கூடாது, இதுக்கு மட்டும் கொடுக்கணும்?
ஆனால் அது திருடி தின்னும்.
திருடி தின்னுமாக்கும்.
ஆமா, இது இந்த கத்தும், இந்த சாப்பாடு தரலாம்.
ம்
ஆனாலும் நம்ம சாப்பாடு வைப்போம்.
எப்படி சொல்லுங்க? இப்போ இறால் எடுத்து கழிச்சு காமிங்க எல்லாருக்கும்.
இறாலை எப்படிம்மா சாப்பிடணும் சொல்லி காட்டுங்கம்மா.
எப்படிங்க இறாலை உரிக்க சொல்லி கொடுத்தீங்களா? எல்லாருக்கும் சாப்பிட சொல்லி கொடுங்க. சுடுதாடா தங்கப்பிள்ள. இந்த
அது வேணும்.
ம் ம் கடிங்க. அப்படியே இந்த இறால் முதுகு பகுதியில் அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு அப்படியே அந்த ரவுண்டு மாதிரி இருக்கு பாருங்க, அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டோம். சாப்பிடுங்க.
எப்படித்தான் இருக்கு?
தண்ணி.
எப்படா இருக்குது? எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நாங்கள் எப்படி இந்த இறால் செஞ்சோம், இறால் குழம்பு செஞ்சோம்னு.
அப்பா
அப்படியே செஞ்சு நானும் என் பொண்ணும் அப்படியே அழகாக போட்டு அழகாக சாப்பிட்டுட்டோம். இந்த இறால் எங்கம்மா வாங்கணும்?
அதான் உங்க
ம் உங்கள் மீனவன் கடையிலையா? உங்கள் மீனவன் கடையில் வாங்கணுமா சொல்லிட்டு என் பொண்ணு. அப்புறம் வந்துக்கிட்டு மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னம்மா பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களாம். அப்புறம் வேறு டாடா பாய்.
டாடா பாய்.